உடனே அப்ப பார்த்தார் யார் பார்த்தார் கிருபாச்சாரியார் பார்த்தார் ஏப்பா ஏ கண்ணா நீ யாரப்பா நீ உன்னுடைய குலத்தை முதல்ல சொல்லு அதுக்கப்புறம் அர்ஜுனனோடு போரிடலாம் ஏன்னா ஒரு இளவரசனோடு இளவரசன் போரிட வேண்டும் அப்படிதானே?
சொன்ன உடனே ஆமா யார் பார்க்கின்றார் பார்த்தார் ஏ அப்பா ஏ கர்ணா நீ யாரப்பா சொல்லு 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 ஆமா போரிடலாம் என்ன போரிட வேண்டும் ஆமையா ஆமா
ஆனால் ஒரு சத்திரியனுக்கும் சத்திரியனுக்கும் நாம் போட்டி இருக்கிறோம் உன் குலத்தை சொல்லுன்னாரு குலத்தை சொல்ல முடியாமல் அப்படியே கர்ணன் மனவாடி
போட்டி இருக்க வேண்டும் ஆமா சொல்ல முடியாமல் ஆ- ஆமா
மச்சான் எனக்கு கொஞ்சம் தண்ணி கேளு
வெக்கி தலை குனிந்து அவமானப்பட்டு நிற்கிறார்
அவமானப்பட்டு தலை குனிந்து நிற்கின்றார் ஆமா
அம்மாவாய் நினைத்து அம்மாவை நினைத்து அழுது விளம்புகின்றார் அம்மா என்ன பாவம் நான் செய்தேன் அம்மா
அழுது புலம்புகின்றார் என்ன நான் செய்தேன் அம்மா
அபி.
இந்த குலத்தில் பிறந்தது வளர்ந்தது என்னுடைய தவறா
கொஞ்சம் தண்ணி தாயேன்
என்னுடைய தவ இல்லையா தண்ணியை குடிக்கிற மாதிரி இருந்துதான் பார்த்தேன் நான் என்ன பாவம் செய்தேன் ஆமா
நான் நான் என்ன பாவம் செய்தேன் என்று வெக்கி தலைகுனிந்து நிற்கும் போது கர்ணனுடைய வில்
நிற்கும் பொழுது
ஆர்த்தி கொண்டா
விளையாட்டை பார்த்த சகுனி யாரை பார்த்தார் கௌரவர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய துரியோதனனை கடைக்கண் பார்வை பார்த்தார்
சகுனி யாரை பார்க்கின்றார் இருக்கக்கூடிய கடைக்கண் பார்வை கொண்டு பார்த்தான் அதாவது இந்த காலத்துலலாம் நாம என்னத்தான் எடுத்து எடுத்து சொன்னாலும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது
எப்படி பார்த்தார் ஆ,
ஆ முடியாது முடியாது
முடியாது
அந்த காலத்துல வந்து ஒரு பார்வை போதும்
ஆ பார்வையாலே பார்த்துருவாங்க ஆமா ஆ
அ- பார்வையால அவங்க பார்க்காங்க இல்லையா மந்திரி மன்னர்கிட்ட எது சொல்லணும்னாலும்
ஸ்டாண்டு ஹேண்ட்பேக்கில் இருக்கோ கையில் இருக்கா
கண்ணாலே சொல்லிடுவாரு
என்னாச்சு
ஆ, பார்த்தார்
என்ன?
ஆமா என்ன என்ன
என்ன சகுனி துரியோதனனை கடைக்கண் பார்வை பார்த்தார்
ஆ எடுத்துறாரியா
பார்த்தார் என்னய்யா
அதான் சொல்லுவாங்க பார்வைக்கு ஆயிரம் அர்த்தம் உண்டு காதல் பார்வை இருக்கு ஆமா.
உண்டு உண்டு காதல் பார்வையா அந்த பார்வையை பார்த்து தான் நான் இன்னும் இந்த பானையை கொண்டு அடிச்சு கிடக்கேன் ஆமா அது நல்லா இருக்கும்யா
அதானம்மா காதல் பார்வை எப்படி இருக்கு தெரியுமா ஓர கண்ணால என்ன ஓரம்
இந்த அந்த சேரை போட வேண்டியானே அந்த பிளைனாக இருக்கலாம் இது இந்த கட்டை மறைக்கலாம் அபி
கட்டுறா, சாட காட்டிதான் என்ன வாட்டி வதைக்கிறா
அந்த ஆட்டம்லாம் இப்பதான் மகாபாரதம் தான் மண்டை மண்டை ஆட்டம் வேண்டியது ஆனா
அந்த மாதிரி பிளைன் சேர் என்ன இது வேண்டாம் இந்த கைப்பிடி இல்லாதது
ஆமா இருக்கு
காதல் பார்வை இருக்கு கோப பார்வை இருக்கு
அது அதில் ஓரமாக போடு
கோவமா ஏ கண்ணு கோவ பழமா இருக்கும் கோவ பார்வை தாத்தாவுக்கு சிரிப்பை பத்தியா காதல் பாட்டுனாக்குல அந்த கா- இந்த இந்த கா- இப்ப நீ
ஆமா கோப பார்வை இருக்கு ஆமா
அவன் உன் ஸ்டாண்டை வச்சு அதில் ஓட்டி விடு
படிச்சது வந்து இந்த காலத்து பாட்டு.
ஆமா
தாத்தா காலத்து பாட்டு எப்படி தெரியுமா
ஆ.
தாத்தா காலத்து காதல் பாட்டு எப்படி தெரியுங்களா தென்னல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா
எப்படி இருக்கும் ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை தேடி கொஞ்சம் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா
தாத்தா பாட்டியை பார்த்து படிக்க
இவர் பார்க்க பார்வை நான் பாட்டையே கொலை பண்ணிட்டேன் ஆமா பாட்டி தாத்தாவை பார்த்து படிக்க
ஆமா தாத்தா பாட்டியை பார்த்து படிக்க அந்த காலத்து காதல் அதுதான் காதல்லாம் காதல் இப்போ என்னம்மா காதல்
ஆமா அந்த பாட்டையும் இப்ப மாத்தி கொண்டு வந்துட்டாங்களே ஆமா என்னய்யா ஆமா.
அதாவது நான் படிக்கும் போதெல்லாம் அந்த பிள்ளை அந்த முக்கில போறான்னா, அவன் யதார்த்தமா திரும்பி பார்த்தாலும் என்னைய தான் பார்த்தான்னு சந்தோஷப்பட்ட காலம்.
அப்படி இல்லையா?
ஆமா.
அதுதான் நைன்டி கிட்ஸ்.
எப்பா?
என்ன?
என் மச்சான் அவன் என்னைய பார்த்துட்டா.
ஆமா.
அவன் எங்கேயோ பார்த்திருப்பா ஆனா நம்மளைத்தான் பார்த்தா நினைச்சுக்கிட்டு வாழ்ந்த காலம் ஆனா இப்ப அப்படியா?
பார்த்திருப்பா. காலம். இப்ப அப்படி இல்லையா?
சரிஞ்சிராம
இப்படி திரும்பி பார்த்தோம்னா இன்ஸ்டாகிராம் ஐடியை தான் முதல்ல கேட்காங்க
இந்த சின்ன பையன் ஆ ஜூம் போடு.
ஆ இன்ஸ்டா ஐடி கண்ணு பார்வையில இல்லைன்னா மண்ணில் எழுதி வச்சுட்டு போனா போதும் ஐடியை ஃபாலோ கொடுத்து வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ்
ஆமா
நவு நவுண்டு உட்காரணுமா இந்த பக்கம்?
அனுப்பி நம்பரை வாங்கி வீடியோ வீடியோ
ஆ.
ஆ.
கால் பேசி வீணா போய் இப்படி மண்டை சொட்டை வந்து உட்கார வேண்டியதான் முடிஞ்சு போகும்.
ஆறு மாசத்துல எல்லாம் முடிஞ்சு போகும். அந்த பார்வைக்கு ஒரு ஆறு மாசம்.
சரிஞ்சிராம
ஆறு மாசம்.
முதல் வார்த்தைக்கு ஒரு ஆறு மாசம்.
கரெக்ட் பண்ணிக்க, கரெக்ட் பண்ணிக்க.
அதாவது அந்த காலத்துல
ஆமா.
நீ உன்
வந்து
அப்படி பார்த்து பார்த்து ஏங்கி ஏங்கி காதலிச்சதுனா அதுதான் காதல்.
சேர இங்கே இழுத்துக்க
ஆமா.
அப்படிதானே?
அதுதான் காதல்.
பார்த்தான் சகுனி
ஆமா.
சகுனி
துரியோதனனை கடைக்கண் பார்வை பார்த்தான்.
ஆ கடைக்கண் பார்வை பார்க்கின்றார்.
சரிஞ்சு விழுந்துடாம
சகுனிக்கும் துரியோதனனுக்கும் ஒரு நல்ல உறவு உண்டு.
ஆ, நல்ல உறவு ஒன்று உண்டு.
என்னாச்சு நிற்க மாட்டேக்கும்
நல்ல நட்பு ஒன்று உண்டு ஏன்னா மாமனும்
ஆமா. ஆ, மாமனும் மாப்பிளையும் மருமகனும்.
மருமகனும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
மாமனும் மருமகனும்.
தாய் மாமன்.
ஆமா.
துரியோதனனுக்கு சகுனி தாய் மாமன்.
மருமகன்.
ஆமா.
யாரு துரியோதனன்.
ஏன்
ஒரு நல்ல உறவு உண்டு
ஆமா.
சரியில்லையா ஆங்கிள்
பார்வையிலேயே அவர் என்ன சொல்றாருன்னு இவன்
ஆ
ஆமா, இன்னைக்குமே தாய்க்கு அடுத்த ஸ்தானம்னு சொன்னா அது வந்து தாய்
புரிஞ்சுக்கிடுவான். என்ன?
காற்றுல ரொம்ப தூக்காத
மாமன் தான்.
தாய் மாமன் தான்.
ஆ ஆமாம்.
தகப்பனா கூட ஆக முடியாது தாய் மாமன் தான் ஆமா.
ஆமா தாய் மாமன் தான்.